அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு. சந்திர பகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஆறு வருடமோ பத்து வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி இந்த மாதம் பார்வை செய்ய போகிறார். அதனால் வந்து ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். பணமோ நகையோ வண்டியோ வாகனமோ வீடு மனை சொத்து பத்து நிலம் இதெல்லாம் வந்து அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குருவுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியான குரு இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியன் குருவுடன் கூட்டணி சேரும்போது இது ஒரு நல்ல பாக்கியம். கோயில் காரியங்களுக்கு தர்ம காரியங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து மேச ராசி அன்பர்களுக்கு உயரும். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக மேச ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நிலையும் சரியில்லை, குரு பகவானுடைய நிலையும் சரியில்லை, சனி பகவானுடைய நிலையும் சரியில்லை. அதனால் வந்து கடந்த இரண்டு வருடமாக ஒரே மன குழப்பமாக இருந்திருக்கும். மன நிம்மதி இல்லாமல் நல்ல தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். வனவாசம் போனது போல் விரயத்தில் குரு வரும்போது, ஜென்ம ராசியில் குரு வரும்போது எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு மட்டும் நிம்மதி இல்லையே அப்படின்னு மேசராசி என்பர்கள் புலம்பிக் கொண்டிருந்திருப்பீர்கள். பணத்தட்டுப்பாடு எல்லா விஷயங்களுமே பாதிப்படைந்திருக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமரும்போது மேச ராசி என்பதற்கு இனி வந்து பணத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. பணப்பிரச்சனை மேசராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு பணப்பிரச்சனை இல்லை. நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக பணம் சம்பாதித்து அடுத்த ஓராண்டு காலம் உங்கள் பேங்க் பேலன்ஸு சேமிப்பு உயரும். இது வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஐந்து கூடையவரும் ஒம்பது கூடையவரும் இரண்டாம் வீட்டில் கூட்டணி சேரும்போது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். வைகாசி இருபது வரை மேற்கே குருபகவான் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். குரு சுக்கிரன் இந்த மாதம் முடம். இரண்டு கிரகங்கள் மறைந்திருக்கும் போது நீங்கள் வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம், தடைப்படுத்தக்கூடாது. போன வருஷம் அப்படி தான் இருந்துச்சு, போன மாதம் அப்படி தான் இருந்துச்சு, எங்கே போய் ஆயிரம் இடத்துல வரேன்னு பார்த்தாச்சு, ஒன்று கூட செட் ஆகலையே அப்படின்னு சலுப்பாக கவலையில் விட்டு விடாதீர்கள். முயற்சி செய்து பார்க்கலாம். மேசராசிக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல நிலையில் முடியும். வைகாசி மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், சிறு சிறு நோய் நொடி வருவதற்கான வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா உஷ்ண கிரகம் இரண்டாம் வீட்டில் வரும்போது உடல் வந்து தக தக தகதன்னு கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து ஒரே நட்சத்திர பாகையில் வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலர் வந்து வீண் விரயச் செலவுகள் செய்து விடாதீர்கள். வீண் விரயச் செலவுனா எல்லா விஷயங்களிலும் வீண் விரயச் செலவுகள் செய்யாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. கீழே கீழே விழுந்து காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா ஒரு சிலர் கால்நடையாக ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு அல்லது நின்றுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய நிலை கூட வைகாசி பத்தொம்போது வரை மேச ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் ராகு கூட்டணி சேரும்போது ஏதோ ஒரு விஷயங்களில் அசிங்க அகுமானம் இந்த மாதிரியான கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கெட்ட பெயர் வராமல் மேசராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சனி பகவான் லாபத்திலே உபஜயஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு சிறப்பு.
கடந்த மூன்று ஆண்டு காலமாக கர்மச்சனியாக, ஜீவனச்சனியாக, தொழிற்ஸ்தான சனியாக இருக்கும்போது மேசராசி என்பதற்கு தொழில் ஜீவனம் நன்றாகவே இருந்திருக்காது. வேலை தொழில் மூலம் நல்ல வருமானங்கள் எடுத்திருக்க முடியாது. விவசாயத்தில் போட்ட விதை முளைத்திருக்காது. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அடிமேல் அடி இடிமேல் இடி மேசராசி என்பவர்கள் சந்தித்திருப்பீர்கள். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பெரியோர்கள், பெரியப்பா பெரியம்மா இப்படி வந்து பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஈம காரியங்கள் செய்திருக்கக்கூடிய நிலையும் மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். உபஜயஸ்தானத்திலே திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்து வரை சனி பகவான் வந்து லாபத்திலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் பன்மடங்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறது போல் மேச ராசி என்பர்கள் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்க போகிறீங்க. இனி வந்து பணத்திற்கான பஞ்சம் மேச ராசி என்பதற்கு ஏற்படாது. கடந்த காலங்கள் கடன் இருந்துச்சுன்னா, பண கஷ்டம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இனிமேட்டி நீங்க போகிறது. கடனை கட்டிட்டு மீண்டு வந்துடுவீங்க. ஒரு சிலர் வீடோ மனையோ நிலமோ வண்டியோ வாகனமோ அசையா சொத்து யோகம் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசிக்கு வருகிறார். குரோதி வருடத்தினுடைய ராஜா மேச ராசியில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். குரோதி வருடத்தின் மந்திரி மூன்றாம் பார்வையால் செவ்வாய் பகவானை பார்வை செய்ய போகிறார். இது வந்து நாட்டு மக்கள் எல்லோருக்குமே ஒரு மனக்குழப்பம், மன அழுத்தத்தை ஏற்படுத்த போகிறது. ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் அல்லது நோய் நொடி தொந்தரவுகள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கூடுதலாக மக்கள் வந்து அவதிப்படக்கூடிய நிலைக்கு சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது மக்களுக்கு ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும். மேச ராசிக்கு ஜென்ம ராசி அதிபதி ஆட்சி பலம் வரும்போது, லாபாதிபதி பாரி செய்யும்போது உங்களுக்கு வந்து பெரிய அளவு கோபதாபங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ஜென்ம ராசி என்றால் தலைப்பகுதி. தலையில் வந்து ஜென்ம ராசிநாதன் அமரும்போது தலையில் அடிபட்டு கடந்த காலங்களில் அதிக மனக்குழப்பம், மன அழுத்தம், டென்ஷன், விதண்டாவாதம், எதிர்மறையான சிந்தனைகள், படுத்தா நன்றாக தூக்கம் வரல, இந்த மாதிரி அவதிப்பட்டு கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு அவதிகள் குறையும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது மேசராசி என்பவர்கள் உங்களுடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் மிக சிறப்பாக செயல்படுவீர்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மேசராசி என்பவர்களுக்கு கை கொடுக்கும்.
வைகாசி மாதம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தந்தை பேச்சுக்கு கட்டுப்படுவீர்கள். எதிர்மறையான எண்ணங்கள் மேசராசி என்பவர்கள் மனதிலிருந்து நீங்கும். நல்லதாக பேசுவீங்க. நல்ல வார்த்தைகளை பேசி குடும்ப நபர்களையும் சரி, உங்கள் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து பெறக்கூடிய வாய்ப்பு மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று சந்திரபகவான் சஞ்சாரம் செய்கிறார். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து. ஒரு சிலர் வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி சொத்து பத்து நிலங்கள் சார்ந்து கோர்ட்டில் வழக்கு வில்லுங்க, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதமே மேசராசி என்பதற்கு காட்டுகிறது. ஆறாவது வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு பல்வலி, எலும்பு மூட்டு வலி இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு வரும். உடனே மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரை ஜென்மராசியிலே சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கிறார். களத்திர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிரபகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதுமே குடும்ப கலத்தரக்காரகன் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்கள் நண்பர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கணவன் மனைவிக்குள் கலத்திர சுகம் உண்டு. வைகாசி மாதம் ஆறாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். மேச ராசி அன்பர்களுக்கு இனி வந்து பணத்திற்கான பஞ்சம் ஏற்படாது. பணத்திற்கான வழிவகை உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்கள் மேச ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். மழை நன்றாக பொழியும். விவசாயிகள் வந்து உழவார பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த காலத்தில் விவசாயத்தில் பயிர் செய்து கொள்ளலாம். வைகாசி மாதம் பதினெட்டு வரை ஜென்ம ராசியிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு நீண்ட தூர பயணம், அலைச்சல், பணங்காசு வந்து கொஞ்சம் செலவாகக்கூடிய நஷ்டம் ஏற்படக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். புத்திசாலித்தனமாக மேசராசி என்பவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். சுப காரியங்களுக்காக ஒரு சிலர் வந்து கடன் காட்சி வாங்கலாம். கடந்த காலம் நகையோ பொருளாக வச்சு சொத்து நில பத்திரங்களை வச்சு கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி அடைத்து விட்டு நகையோ சொத்து பத்திரங்களையோ வாங்கிட்டு வரக்கூடிய நிலையும் மேச ராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நான்கு கிரக கூட்டணி மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே நிகழப் போகிறது.
மேச ராசி அன்பர்கள் குடும்பத்தில் நண்பர்கள் உறவினர்கள் வருகை குதூகலப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.